மலை தேனீக்கள் இங்கே வேலை செய்கிற நபர்களை தொந்தரவு செய்துன்றதுக்காக வேண்டி இந்த மலை தேனீக்களை அப்புறப்படுத்துறதுக்காக இந்த வேலையை செய்துட்ருக்குறோம். மலை தேனீ பார்த்திங்கன்னா இந்த மரத்தில் ரொம்ப பெருசாக கூடு கட்டியிருக்கு. இந்த தேனியை அப்புறப்படுத்துகிறோம், அதுவும் ஒரு தேனி கூட கொல்லாமல். தம்பி விஜயகுமார் தான் அதை பண்ணுறாரு. நிறைய அனுபவமும் இருக்குது அவருக்கு. முக்கியமாக என்னென்னா தேனீக்களை கொல்லக்கூடாது, உயிரோட்டமாக இருக்கணுன்றது தான் எங்களுடைய எண்ணம். இங்கே வேலை செய்யக்கூடிய நபர்களை தொந்தரவு செய்யுது அப்படிங்கிறதுனால வேண்டி தான் இதை நாங்கள் அப்புறப்படுத்துகிறோம். ஆனால் சிறந்த மகரந்த சேர்க்கை இது ரொம்ப அழகாக செஞ்சிட்ருக்குது. அந்த புரிதல் வந்துடுச்சுன்னா இது வேறு யாரும் விரட்ட மாட்டாங்க. பார்க்கலாம்.
தேனீக்களை அவங்களுடைய கூடுகளிலிருந்து பிரிக்கிற விதங்கள் பல இருக்குது. அதில் ஒரு விதமாக நம்ம இப்போ பண்ணக்கூடியது லைட்டை வச்சு லைட்டுக்கு அப்சர்வ் பண்ணக்கூடியது. பொதுவாகவே இரவு நேரங்களில் சில இடங்களில் நீங்கள் பார்த்துருக்கலாம். இரவு நேரங்களில் நம்ம வீடுகளில் எரியக்கூடிய விளக்கை நோக்கி தேனீக்கள் வர்றதை பார்த்துருக்கலாம். இப்போது அதை தான் நாமளும் இங்கே பண்ணுறோம். தேனீக்களுடைய கூடுகளை நம்ம உழுக்கும்போது அதில் இருக்கிற தேனீக்கள் லைட்டை நோக்கி நேரடியாக வர ஆரம்பிப்பாங்க. அப்போது எல்லா தேனீக்களும் வேறு வேறு இடங்களுக்கு பிரிஞ்சு போகாமல் ஒரே இடத்துல கூட்டமாக கூடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதிகமாகன்றதை விட முழுமையாகவே இருக்கும். அப்போது இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நம்ம தேனீக்களை கீழே விழாமலும் அவங்க பறந்து வந்து அந்த லைட்டு பக்கத்தில் உட்காந்துக்கிற மாதிரியும் ஒரு வாய்ப்பை உருவாக்குறோம். இதனால் தேனீக்கள் அடிபடாமலும் இறக்காமலும் அவைகளுடைய கூடுகளை நம்ம முழுமையாக அகற்ற முடியும். கூடுகளை அகற்றின பிறகு இவங்களுக்கு பாதுகாப்பான ஒரு இடத்தை நோக்கி சூரிய வெளிச்சம் வந்ததுக்கப்புறம் நகர ஆரம்பிச்சிடுவாங்க. இந்த நகர்வு ஒரு நாள்ல இருந்து 2 நாளில் கண்டிப்பாக நடந்துடும். இப்போ நம்ம எடுத்த இந்த பகுதியும் பார்த்தோன்னா ஒரு விவசாயம் செய்யக்கூடிய பகுதி. இதை சுற்றி குடியிருப்புகள் இல்லாததுனாலையும் நம்ம இந்த லைட்டை வச்சு பண்ணக்கூடிய இந்த முறையை பின்பற்றுறோம். இதுவே வீடுகள் சுற்றி இருக்கிறப்ப, குடியிருப்புகள் இருக்கிறப்ப நம்ம இது போல் பண்ண முடியாது. அதுபோல் பகுதிகளில் நம்ம வலைகள் மூலியமாக தான் அகற்ற வேண்டியதாக இருக்கும். இப்போ இதில் நீங்கள் பார்த்தாலே தெரியும் எந்த அளவுக்கு தேனீக்கள் ஒரே இடத்துல கூட்டமாக கூடியிருக்காங்கன்னு. இப்போ நம்ம அந்த கூடை ஃபுல்லாகவே எடுத்துட்டோம். இந்த லைட்டுக்காக எல்லா தேனீக்களும் கூட்டமாக வந்து ஒரு இடத்துல உட்காந்துடுச்சு. இப்போ அந்த நம்ம கூடு எடுத்த கூடை பார்க்கலாம். இதுதான் அந்த கூடு. இப்போ பார்த்தோன்னா இந்த மரத்துடைய அடியில் எல்லா தேனீக்களும் ஒரே இடத்துல உட்காந்துடுச்சு. இங்கே தான் நம்ம இந்த லைட்டை வச்சுருந்தோம். இப்போ இது விடிஞ்சதும் மறுநாள் இங்கேருந்து கிளம்பிடுவாங்க.